Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான டேஸ்ட்டான பருப்பு அடை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு துவரம் பருப்பு, சிறுபருப்பு, பூண்டு, வரமிளகா, அரிசி, கடலைப்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம்னா இதை நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தண்ணி விட்டு ஒரு ரெண்டு ஹவருக்கு ஊற வச்சுக்கணும். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம வீட்டில் இருக்க மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தோசைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த அடை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடை சாப்பிடணும் செம்ம சத்தெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடையில் நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை ஒரு தட்டில் மாற்றிடுவோம். அந்த மாதிரி மறுபடியும் ஊற வச்சுருக்கிறத மறுபடியும் எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் அதே போலயே நல்லா அரைச்சி தண்ணி விட்டு தண்ணி விட்டு இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். அதே போலயே மறுபடியும் இதை அரைச்சதையும் அந்த பிளேட்லேயே மாற்றிக்கிறோம். இதே போலயே நம்ம அரைச்சி அரைக்க வேண்டிய எல்லா மாவையும் இதேமாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அரைச்ச அந்த ஜார்லேயே வரமிளகா, ஜீரகம், பூண்டு இவைங்களையும் போட்டு அரைச்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இந்தளவுக்கு போட்டுக்கிட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஓட்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கிட்டோம். நீங்களே பாருங்கள் எந்தளவுக்கு ஓட்டி இருக்குன்னு. அதில் இன்னும் கொஞ்சம் இருக்க அந்த அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா ஒன்றா ஓட்டி நைஸாக அதையும் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாம் இந்த மாதிரி வச்சு ஓட்டி அழகாக இதே போலயே ஓட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செம்மையாக ஓட்டியாச்சு கலர்ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள். அழகாக அதை எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் மூடி வச்சு இன்னொரு ஓட்டு ஓட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வரமிளகாலாம் போட்டிருக்கனால நல்லா ஓட்டட்டும்னு. அப்போ தான் டேஸ்ட் அதிலே ஓட்டியிருக்கோம். நல்லா ஓட்டியாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கட்டை எடுத்து வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டு இந்த மாதிரி மாவையும் கலக்கி வச்சுக்கிறோம். நம்ம அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி தூவி விட்டு மல்லி த கருவேப்பிலை தலையும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா வேணுன்னா போட்டுக்கலாம், நாங்கள் போடலை. நீங்கள் வேணுன்னா உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம். மல்லித்தழையும் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்றா கலக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மாவில் எல்லா வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அழகாக இப்போ கலக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. தோசைக்கல்லை வச்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சுட்டு மாவை நம்ம கலந்து வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அப்படியே ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சைஸுக்கு ஊற்றி அழகாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டான பருப்பு ரொட்டி ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு அடை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அப்படியே கடலை சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அது மேலே சுற்றி நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு நல்லா ஆல்ரெடி செம்மையாக அப்படியே ஃப்ளோ ஆகுது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் கீரைகளும் வேணால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா அழகாக பொறுமையாக அப்படியே எடுத்து அழகாக திருப்பி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சிடக்கூடாது. அழகாக பொறுமையாக அப்படியே எடுத்து அழகாக அப்படி திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், செம்மையான பருப்பு ரொ பருப்பு அடை செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்களேன். அதே போலயே அதை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பிட தயாராகிடுச்சு. டேஸ்ட்டான சுவையான சத்து மிகுந்த பருப்பு அடை ready friend. Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற தொடர்ந்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.